அடுத்ததாக we round up.
இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் சிவப்பு சீனி இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வெள்ளை சீனியுடன் கலந்து விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இலங்கை சந்தைக்குள் பிரவேசிக்கும் சிவப்பு சீனி மோசடி தொடர்பான விவரங்களை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளிப்படுத்தியுள்ளது. எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த வர்த்தகர் சில காலமாக இந்த மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த இடத்தில் 50 கிலோ எடையுள்ள 2500 வெற்று சீனி பொதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதில் உள்ள சீனி இந்திய சிவப்பு சீனி என சந்தையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதா என அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இவ்வாறு கலக்கப்பட்ட சிவப்பு சீனி 1 கிலோ 300 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் யாழ் மாவட்டத்தின் 3 பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளிடம் இன்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக உடுவில், கோப்பாய் மற்றும் தெல்லிப்பழை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்டோருக்கு இன்று காலையில் இருந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. இவ்விசாரணைகள் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் உடுவில் பிரதேச செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் சிங்கள மற்றும் தமிழ் மொழி பாடசாலைகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாவது கட்ட கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் பெருமுழு நிலவு எதிர்வரும் திங்கட்கிழமை தோன்றவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கத்தை விட அது இன்னும் அருகில் தோன்றவிருப்பதால் நிலவின் ஒளி அதிகரித்த நிலையில் காணப்படும். இந்த ஆண்டில் மாத்திரம் மொத்தம் 4 பெரு முழு நிலவுகள் காட்சியளிக்கும். 2 வெவ்வேறு விண்ணுலக நிகழ்வுகள் நேரும் போது பெரு முழு நிலவு தோன்றுகிறது.
வரலாற்று சிறப்புமிக்க நாகை இலங்கை காங்கேசன்துறை கப்பல் சேவை வெற்றிகரமாக இன்று தொடங்கியது. நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாய ஆகியோர் கொடியசைத்து கப்பல் பயணத்தை தொடங்கி வைத்தனர். 47 பயணிகளுடன் குறித்த கப்பல் இலங்கை காங்கேசன்துறைக்கு தனது பயணத்தை தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளான EOS-8I இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இன்று வெற்றிகரமாக விண்ணுக்கு ஏவியுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி நிலையத்திலிருந்து இன்று முற்பகல் 9:17க்கு SLLV D3 எனும் ஏவுகணை மூலம் செலுத்தப்பட்டுள்ளது. விண்வெளிக்கு செலுத்தப்பட்ட 13வது நிமிடத்தில் குறைந்தது புவி சுற்று வட்டப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள் மூலம் பேரிடர் கண்காணிப்பு, சுற்றுச்சூழல் கண்காணிப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளன.